Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான அவல் மோதகம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவலை வச்சு பிள்ளையாருக்கு பிடிச்சமான மோதகம் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த அவல் மோதகம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இதை மாற்றிட்டேன், ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு 1/4 கப் கடலைப்பருப்பு, அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கப் தேங்காய், அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு 1/4 கப் எள்ளு, அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். பேன் நல்லா சூடாக இருக்குது, அதனால் நான் சிம்மில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கிறேன். எள்ளும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம்.
இந்த மிக்சி ஜார்லேயே அவல், எள்ளு, தேங்காய், கடலைப்பருப்பு நாளையும் சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். அது உள்ளே விழுந்துருச்சு. அதையும் சேர்த்து முதல்ல நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இதோடையே நான் அரை கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து பவுடர் ஆக்கிடலாம். நம்ம மிக்சியில் அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். சேர்த்து கிளறிக்கலாம். இதில் லைட்டாக பால் தெளிச்சுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 1.5 ஸ்பூன் தெளிச்சுக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுறலாம். நான் இதுக்கு பச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் நல்லா நெய் தடவிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நம்ம அரைச்சி வச்சுருக்கதை இதில் போட்டுக்கலாம். உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா தான் நமக்கு அச்சு நல்லா வரும். இப்போ இந்த லாக்கை திறந்துடலாம். இதே போல் இன்னொன்று செஞ்சுக்கலாம். உள்ளே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா தான் அந்த கடைசி வரைக்கும் போய் அச்சு கிளியராக வரும்.
இதே போல் எல்லா மாவையும் செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அவல் மோதகம் தயாராகிருச்சு. இதில் எள் கடலெல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப சத்தானதும் கூட. இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.